வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். விநாயக பெருமான தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய நற்பலன்களை தரக்கூடியது. அதிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அந்த அற்புதமான நாள் இன்று. நம் வாழ்வில் இருக்கும் தடைகள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னாலும், பிரச்சனைகள் தவிடு பொடியாகணும் அப்படின்னாலும், வேண்டுதல்கள் இருநூறு சதவீதம் நிறைவேறணும் அப்படின்னாலும் இந்த ஒரு பொருளை மாலை நேரத்தில் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும் பொழுது இந்த ஒரு பொருளை போட்டு எரித்து விடுங்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான தேய்பிறை சதுர்த்தி திதியில தான் சந்திர பகவான் தனது தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு விநாயக பெருமானை நினைத்து கடும் தவம் செய்தாங்களாம். சந்திரனின் கலைகள் அப்படிங்கிற பிறைகள் வளர அருள் பாலித்தார் விநாயக பெருமான் அப்படிங்கிறது கதை. தேய்பிறை அப்படின்னாலும் விநாயகரின் ஆசிர்வாதத்தாலும் அருளாலும் சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது அப்படின்னும் இந்த நன்னால தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தியாக வழிபட்டு வரோம். சங்கடம் அப்படின்னா தொல்லை, கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் அப்படின்னு அர்த்தம். ஹர அப்படின்னா நீக்குவது அப்படின்னு பொருள். சிவபெருமான் அவருடைய பூத கணங்களுக்கு விநாயக பெருமான தலைவனாக கணபதியாக நியமித்தார் அப்படின்னும், பிரம்மதேவன் விநாயக பெருமானுக்கு அனிமா மகிமா அப்படின்னு அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக அளித்து பலவாறு துதி செய்தார் அப்படிங்கிறதும் கதை. கணபதியும் மனமகிழ்ந்து பிரம்மனே வேண்டிய வரம் கேள் அப்படின்னு கூற, பிரம்மனும் படைப்பெல்லாம் உங்களுடைய அருளால் இடையூறு இல்லாமல் நிறைவேற வேண்டும் அப்படின்ற வரத்தை பிரம்மன் விநாயகப் பெருமானிட கேட்டு அந்த வரத்தையும் பெற்றாராம் பிரம்மன். பொதுவாகவே சதுர்த்தி தினங்களில் சந்திர பகவானை கண்டோனா, தரிசனம் செய்தோனா ஒரு வருடம் வரை தொடர்ந்து வீண் பிரச்சனைகள் சிக்கல்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லி வரும் வாக்கு. அதுதான் ஐதீகமும் கூட. ஆண்டுதோறும் ஆவணி மாத சுக்ல சதுர்த்தி அன்னைக்கு மண்ணாலான விநாயகப் பெருமானை உருவமாக அமைத்து பூக்களால் பூஜை பூஜை செஞ்சோன்னா, இரவில் கண் விழித்து முறையாக நம்ம பூஜித்தோன்னா துவங்கிய காரியத்தில் எல்லாமே வெற்றியும் சகல சௌபாக்கியங்களையும் விநாயகப் பெருமான் தருவார் அப்படிங்கிறது விநாயகப் பெருமானை சந்திர பகவானுக்கு கூறுவதாக கதை இருக்குது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தேய்பிறையில் வரும் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் காலையிலிருந்து விநாயகப் பெருமானை நினைத்து விரதமிருந்து முறையாக மாலை ஆறு மணிக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது, விநாயகப் பெருமானுக்கு சதுர்த்தி திதியில் அவருக்கு ரொம்பவே பிடித்தமான கொழுக்கட்டை செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான விஷயம். அப்படி மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக சாம்பிராணி தீபம் போடுவோம். அப்படி நம்ம ஏற்கனவே முன்னால் வந்த சதுர்த்தி திதியிலெல்லாம் அருகம்புல்லை விநாயக பெருமானுக்கு சாற்றியிருப்போம். அந்த அருகம்புல்லை, காய்ந்த அருகம்புல்லை சேகரித்து வைத்து வைத்திருப்போம். அந்த காய்ந்த அருகம்புல்லை அந்த சாம்பிராணி தீபத்தோடு போட்டு எரித்து விடுவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள் எல்லாமே விலகுவதற்கும் வேண்டுதல்கள் இருநூறு சதவீதம் நிறைவேறுவதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே விநாயக பெருமானுக்கு சமர்ப்பித்த அருகம்புல், காய்ந்த அருகம்புல்லை சாம்பிராணி தூபத்தோடு போட்டு இன்றைய அற்புதமான சதுர்த்தி திதி, அதுவும் தேய்பிறை சதுர்த்தி திதியில் மாலை நேரத்தில் அந்த சாம்பிராணி தீபத்தோடு போட்டு ஏ எரிய வைத்துவிட்டு அந்த புகை அப்படிங்கிறது வீடு முழுவதும் பரவணும் அப்படின்னா நம் தடைகள் எல்லாம் அகலும், தீய எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படிங்கிறதும், நல்ல சிந்தனைகள் நம் வாழ்விலும் நம் மனதிலும் நம் இல்லத்திலும் குடியேறும் அப்படிங்கிறதும், அதிலிருந்து நம் வேண்டுதல்கள் நூறு சதவீதமாக இருநூறு சதவீதமாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. வேண்டுதல், கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உடல் நல பிரச்சனை, வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், தடங்கல்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில் நம்ம வேண்டும் பொழுது விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று தடைகளெல்லாம் நீங்கி பிரச்சனைகளெல்லாம் அகலப்பெற்று வேண்டுதல் நிறைவேறி சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எந்த ஒரு பதிவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.